சங்கைக்குரிய சகோதரர்களே பாசத்திற்குரிய மூமின்களே ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகிற பொழுது தொழுது முடிந்து துவா செய்கிற பொழுது அல்லது ஏதாவது நல்ல காரியத்தை செய்துவிட்டு கேட்கிற துவாவிலே தவிர்க்க முடியாத யாரும் மறந்து விடாத சொல்ல போனால் அவசியம் கேட்க வேண்டிய நாம் எல்லோரும் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு துவா தான் நம்மிலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை படித்து அறிஞ்சவர்கள் அறிந்தர்கள் முதல் பாமரர்கள் வரை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துவா ஆஹிரத்தி ஆத்தினாது ஹசனத்தா ஆதாபன்னா அன்பானவர்களே இந்த துவா என்ன சொல்லுகிறது ஏன் நாம் மடக்கி மடக்கி கேட்கிறோம் எல்லா தொழுகையிலும் தொழுது முடித்ததற்கு பிறகு இமாம் துவாவை நிறைவு செய்கிற பொழுது இந்த துவாவை சொல்லிதான் நிறைவு செய்கிறார் நாமும் தனியாக கேட்கிற பொழுது இந்த துவாவை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம் இதில் என்ன இருக்கிறது இன்று நாம் அதைதான் பார்க்கிறோம் ஒரு மூமியின் அடையாளம் இந்த துவா மூமினாக இருப்பவர் மட்டும்தான் இப்படி துவா செய்வார் திருக்குறானிலே அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய விவரங்களை எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு வைதா வைதா கதைத்தும் அஷத் ஆபாக்கும் ஹஜ்ஜினுடைய கிரிகை எல்லாம் நிறைவு செய்வதற்கு பிறகு இறைவனை நீங்கள் துதியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் கதிகிரிக்கும் ஆபாக்கும் அவ்வஷத்திக்கிறார் பண்டைய காலத்தில் எப்படி பழக்கம் இருந்தது என்றால் ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நிறைவு செய்ததற்கு பிறகு தங்களுடைய குடும்பப் பெருமை பாரம்பரியத்தினுடைய பெருமை நாங்கள் எந்த வம்சம் எந்த வம்சத்தின் சிறப்பு என்ன என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய பெருமையை பற்றி கொண்டிருப்பார்கள் அல்லாஹ் சொன்னான் அப்படியெல்லாம் செய்யாதீர்கள் ஒரு புனிதமான காரியத்தை வணக்கத்தை நிறைவு செய்துவிட்டு விட்டு இது உண்டான குலப்பெருமையை கோத்திரப் பெருமையை வம்சப் பெருமையை பேசி தெரியாதீர்கள் இறைவனை துதியுங்கள் உங்கள் பெருமையை உங்கள் பரம்பரையின் பெருமையை பேசுவதை விட அதிகமாக இறைவனை நீங்கள் துதியுங்கள் அப்படி சொல்லிட்டு அல்ல அடுத்து ஒரு செய்தி சொல்றான் மனிதர்களிலே சிலர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி தெரியுமா இறைவா எனக்கு உலகத்தில் கொடு என்று கேட்கிறார்கள் உலகத்தில் அதை கொடு இதை கொடு அப்படி ஆக்கு இப்படி ஆக்கு என்று உலகத்தோடு அவர்களுடைய பிரார்த்தனை சுத்தி முடித்து விடுகிறது அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது எல்லாம் உலகம் உலகம் என்று அவர்களுடைய பிரார்த்தனை இங்கேயே முடிகிறது மறுமையில் எதுவும் கிடையாது சொல்லிட்டு அடுத்து அதே மனிதர்களில் சிலர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் தெரியுமா அதா மூன்று விஷயத்தை மையப்படுத்தி அவர்களின் பிரார்த்தனை இருக்கும் எப்படி கேட்பார்கள் இறைவா எங்களுக்கு உலகத்தில் நன்மையை கொடு மறுமையிலும் நன்மையை கொடு நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு இதான் மூணு உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு நாளை மறுமையிலும் நல்லதை கொடு கொடிய நரக வேதனை விட்டு எங்கள் எல்லோரையும் காப்பாற்றி விடு என்று கேட்பார்கள் இவர்கள்தான் உண்மை மூமீன்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான் எனவேதான் நான் சொன்னேன் இந்த துவா என்பது மூமியின் அடையாளம் எனவே தான் நபிகள் நாயகம் சல்லா அலி சொல்லம் என்ன துவா செய்தாலும் அதனுடைய இறுதியிலே ரப்பனாத்யா இந்த துவாவை ஓதாமல் அவர்கள் தங்களுடைய துவாவை முடிப்பதில் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட்லிபர்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை எோருக்கும் தெரிந்தது மக்காவிற்கு போகிறோம் புனித ஹஜ்ஜையோ உம்ராவையோ நிறைவு செய்கிறோம் செய்தாலும் அதிலே தவாஃப் செய்ய வேண்டும் உம்ரா செய்தாலும் அதிலே தவாஃப் இருக்கிறது தவாஃப் என்றால் இறை இல்லமாம் காபாவை வளம் வருவதற்கு பெயர் தவாஃப் ஏழு முறை சுற்றி வந்தால் அதற்கு பெயர் ஒரு தவாப் நேரத்திலும் தவாப் செய்து கொண்டே இருக்கலாம் தொழுகைக்கு கூட ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது இந்த நேரத்தில் தொழ வேண்டும் நேரத்தில் தொழக்கூடாது சூரியன் ஒதிகிற பொழுது தொழக்கூடாது சூரியன் உச்சிக்கு வரும் பொழுது தொழக்கூடாது சூரியன் மறைகிற பொழுது தொழக்கூடாது நோன்புக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது வருடத்தில் ஒரு மாதம் ரமதான் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும் மற்ற நாட்களில் பதிமூன்று பதினாலு பதினைந்து நோன்பு வைப்பது பிறை கிணக்கில் வைப்பது சுன்னத் இதை தாண்டி நோன்பு வைக்கலாம் ஆனால் ஐந்து நாட்கள் வருடத்திலே ஐந்து நாட்கள் நோன்பு வைக்கக்கூடாது இரண்டு பெருநாளில் நோன்பு வைக்கக்கூடாது ஹஜ்ஜி பெருநாளினுடைய அந்த பிறை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய தக்பீர் சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய அந்த தினங்களிலே எந்த நோவும் யாரும் வகிக்கக்கூடாது கட்டுப்பாடு வருடத்தில் நாட்களும் ஒரு நாளைக்கு இருபத்தி நேரமும் செய்து கொண்டே இருக்கலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குமே தவாஃப்தான் எல்லா நேரத்திலையும் செய்யலாம் அதற்கு கட்டுப்பாடு கிடையாது இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்ற தடை கிடையாது கியாமத்து வரை அந்த அந்த தவாஃப் தவாஃப் இருந்து கொண்டே இருக்கும் சொன்னார்கள் கியாமத்தின் அடையாளங்களில் முக்கியமானது காபாவின் இடத்தில் புனிதமான முக்கியமானதுலமாம் இடத்திலே ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவாவை துவாவை முதல் சுற்று சுற்று இந்த இந்த ஓதுங்கள் ஓதுங்கள் இரண்டாம் என்று ஏழு ஏழு சுற்றுக்கும் துபாவை பெருமானா கற்றுத்தார்கள் ஆனால் அந்த தவாஃபிலே காபா என்பது சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அதற்கு நான்கு பக்கங்கள் இருக்கிறது ஹஜருல் அஸ்வத் என்ற ஒரு கல் இருக்கக்கூடிய அந்த பாகத்திலிருந்து தவாஃப் துவங்கும் அங்கிருந்து மூன்று பக்கங்களை அதாவது காபாவினுடைய மூன்று பக்கங்களை மூன்று கார்னர்களை கடந்து நான்காவது கார்னர் அதற்கு பெயர் ருக்குனே யமானி அந்த கார்னரிலிருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஹஜரல் அஸ்வது கல் இருக்கக்கூடிய அந்த கார்னர் வரை என்ன துவா ஓத வேண்டும் ஏழு தவாஃபிலும் ரப்பனா ஆத்தினா வித்யா ஹசனா துவா தான் ஓத வேண்டும் ஹஜ்ஜி உம்ரா போன எல்லா உம் உமார்கள் ஹாஜிகளுக்கு எல்லாம் தெரியும் மற்ற கார்னர்களை எல்லாம் தொடுகிற பொழுது ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவா ஆனால் இந்த குறிப்பிட்ட கார்னர் அந்த இந்த மூளையிலிருந்து ஹஜருள் கல்லில் இருந்து ஹஜர் ஹசோத் கல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இந்த குறிப்பிட்ட ரப்பநாத் துவாவை தான் பெருமானால் ஓதினார்கள் நமக்கும் ஓத பணித்தார்கள் அவ்வளவு மகத்துவமான துவா நபி தோழர்களில் ஒருவர் நபியை பார்க்க வந்தார் ஒரு நாள் இல்லை நபிகள் அவரை பார்க்க போனார்கள் உடம்பு முடியவில்லை என்று பார்த்த அவர் குறியி குஞ்சு மாதிரி இருக்கிறார் ரொம்ப உடம்பு அப்படி ஒடுங்கி போயிருக்கிறது நல்லா இருந்தவருங்க திடீர்னு அப்படி குரு கொஞ்சமாக போயிட்டேப்பானின்னு கேட்குறாங்கல்ல அந்த மாதிரி ஆகி போயிட்டாரு என்ன செஞ்சதுங்க இவருக்கு என்னமும் செய்யல எதுவும் நோயெலாம் இல்லை திடீர்னு இப்படி ஒடுங்கிட்டாரு அதில் சூழ்நிலை அந்த சஹாபிகிட்ட கேட்டாங்க நீ ஏதாவது துவா செஞ்சியான்னு கேட்டாங்க ஆமாம் அவர் சொன்னார் அந்த சஹாபி ஆமாம் மா மாக்குண்ட முஆதி பி பிஹி ஃபில் ஆகிரதி ஃபஅஜ்ஜிலுஹு லி ஃபில் துன்யா இறைவா நான் செய்த தவறுக்கெல்லாம் நாளை மறுமையிலே என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனை எல்லாம் உலகத்திலே கொடுத்து நான் செஞ்ச தப்பு தவறுக்கெல்லாம் எனக்கு தண்டனை நாளைக்கு மறுமையில் உண்டுன்னு இருந்துச்சுன்னா அந்த தண்டனையும் ஃபுல்லாக சேர்த்து எனக்கு உலகத்திலே கொடுத்துருக்கு நாளைக்கு மறுமையில் என்னையால் தாங்க இயலாது இந்த துவா செஞ்சேன் அப்படின்னாங்க அந்த சஹாபி ரசுல் உல்லா இ செல்ல சொன்னாங்க அல்லா மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் உலகத்திலே பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சா தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா பூமி பந்துக்கு மேலே யாராவது வாழ முடியுமா இப்படியா கேட்குறது துவா அல்லா மன்னிப்பானனாச்சே அல்லாஹ எல்லா எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய தயாள குடம் மிக்கவனாச்சே அம்மா குள்த்த ரப்பனா ஆத்தினா வித்துன்யா ஹசனா ஒவில் ஆகிருதி ஹசனா வபினாதாபன்னா இறைவா எனக்கு இந்த உலகத்திலும் நன்மையை கொடு நாளை ஆக்கிரத்திலும் விட்டு பாதுகாத்து விடு என்று பொருள்பட இருக்கிற இப்படி உன் உடம்பெல்லாம் உருகி போச்சுன்னு சொன்னாங்க கேட்காத வேலையை வச்சுக்காது இத்தோடி முடிச்சுக்கோ இதுக்கு இதுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி அசர்த்து ரசூலுல்லா சல்லாசன் சஹாபியை கண்டித்தார்கள் என்பதாக நாம் அதிசலே பார்க்கிறோம் மகத்துவமிக்க துவா அது பெருமானா சல்லல்ல அலி சொல்லமுக்கு அல்லாவின் மூலமாக கற்றுத்தரப்பட்ட துவா இந்த துவாவினுடைய இரண்டு பக்கங்கள் முதல் பக்கம் துனியாவிலும் நன்மையை கொடு என்று கேட்கச் சொல்கிறான் அல்லாஹ் ஆகிரத்திலும் நன்மையை கொடு என்று கேட்கச் சொல்கிறான் ஒன்றை புரிந்து கொள்வோம் இஸ்லாம் ரொம்பவும் இறுக்கமான மார்க்கம் கிடையாது மொத்தமாக உலகத்தை உதறித் தள்ளி போட்டு ஆகிரத்து என்ற சிந்தனையிலே வந்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை உலகமும் வேண்டும் மறுமையின் சிந்தனையும் வேண்டும் உலகமே வேண்டாம் எனக்கு எல்லாத்தையும் தூக்கி ஓரத்தில் போட்டேன் எனக்கு துன்யா வேண்டாம் ஆகிரத்தை மட்டும் போதும் என்று ஒருவர் பிடித்து கொண்டாலும் அந்த பாதை தவறு ஒருவர் ஆகிரத்தை தூக்கி எறிந்துவிட்டு ஆகிரத்தை நாளைக்கு மறுமை அதை அப்போ பாத்துக்கலாம் இப்போ தேவை தும்யா இப்போ தேவை உலகம் இதுதான் எனக்கு இப்ப அசல் என்று அதை மறந்து அதை கையில் அழுவி விட்டு இதை மட்டும் பிடித்து கொண்டாலும் தவறு ரெண்டுமே வேண்டும் ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன் சல்மான் அல் பாரிசி என்ற ஒரு சஹாபி தன்னுடைய அன்பு நண்பர் அபு தர்தா ரதியு என்ற நபி தோடரை சந்திக்க வீட்டுக்கு போகிறார் வீட்டில் நபி தோடர் தர்தா இல்லை அவர்களின் மனைவி உம்மு உம்முத்தர்தா இருந்தால் பார்த்தா அவங்க அழுக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கிறார்கள் கணவன் ஊரில் இருக்கிற பொழுது மனைவி இப்படி இருக்கிறது சரியில்லையான்னு சொல்லி கேட்குறாங்க சல்மான் ரதிகள் என்ன புரிக்கிறீங்க நல்ல ட்ரெஸ் இல்லையா நல்ல உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்கிற அளவுக்கு உங்கள்ட்ட எதுவும் பண வசதி இல்லையான்னு கேட்டாங்க அபுத்தருதாக்கு தான் எங்களின் மீதும் குடும்பத்தின் மீதும் மனைவி மக்களின் மீதும் எந்த ஒட்டு உறவும் இல்லாமல் இருக்கிறார் பள்ளிவாசலுக்கு போனார்னா கிடையா கிடக்கிறாரு இரவெல்லாம் பள்ளி வீட்டுக்கு வந்தால் திருக்குறான் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார் எங்களின் பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை அவர் திரும்பி பார்க்காத பொழுது நான் எதுக்கு என்னைய தயார்படுத்திக்கணும் அபுதர் சாப்பாடு தயார் செய்து வைக்கப்பட்டது சல்மான் சாப்பிடுங்க வீட்டுக்கு கூடிய விருந்தாளி என்று சொல்கிறார் வீட்டுக்கு விருந்தாளியை மட்டும் எப்படி கவனிப்பது நன்றாக விழுந்து விழுந்து கவனிப்பதா இல்லை நாம் சேர்ந்து உட்கார்ந்து அவரோடு சாப்பிட்டு கவனிப்பது இதுதான் கண்ணியம் சல்மான் கேட்டாங்க ரலி அல்லாஹ் அணுகு நீங்களும் சேர்ந்து உட்காருங்க நான் இல்லை இல்லை இன்னைக்கு நோன் போச்சிருக்கேன் சார் நீங்க சாப்பிட ஆட்டி நானா சாப்பிடறதில்ல நீங்க என் கூட சாப்பிட நானும் சாப்பிட மாட்டேன் என்ன பெரிய ஒம்பா போச்சு ஆமா நோம்பு நோம்புதானே பரவாயில்ல பின்னா செஞ்சுக்கலாம் நோம்பு முடிங்க என் கூட சாப்பிடுங்க சாப்பிட்டாங்க ராத்திரி இரவு தங்க வேண்டும் இரண்டு பேரும் தங்குவதற்கு அறைக்கு சென்றார்கள் படுக்கையை விரித்தால் தான் பாயெல்லாம் சுருட்டிக்கிட்டு கிளம்புறாரு எங்கே போறீங்க தொழுவ போறேன் பள்ளியாசுக்கு போறேன் சாம் படுங்க கிட கொஞ்ச நேரம் தான் ஆச்சு மறுபடியும் எந்திரிக்கிறாங்க படுங்க மறுபடியும் எந்திரித்தார் இரவிலே இரண்டு மூன்று தடவைகள் இரவினுடைய பிற்பகுதி வந்தவுடன் அதிரத் அபு தருதாவை அதிரத் சல்மான் எழுப்பி விடுறாங்க இப்போ எந்திரிச்சு தொழுவுங்க இதான் தகச்சத்தினுடைய நேரம் தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இன்னல் இரப்பிக்க அலைக்க ஹக்கா நீங்கள் உங்கள் இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது ஓகே இன்னலி நப்சிக்க அலைக்க ஹக்கா உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது அதை செய்யணும் சரியா ஓ இன்னலி அகலிக்க அலைக்க ஹக்கா உங்கள் குடும்பம் உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் பொறுப்புகள் என்று சிறந்திருக்கிறது அவங்களுக்கு உங்க மூலமா சில விஷயங்கள் உரிமைகளை அவர்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் எல்லாம் திறந்து அப்படி பள்ளிவாசலை அலைவது என்பது மார்க்கத்தில் கடமையானதல்ல அது வந்து சரியானதல்ல என்று அதரத்து அபுதர்தாவுக்கு அதர்த்து சல்மான் பாடம் நடத்தினாங்க அவங்க விவாதத்தில் கொஞ்சம் ரொம்ப ஊரியவர்கள் ஹதரத் சல்மா அதரத் அபுதர்தா நேராக காலையில் ரசூல் காட்ட போயிட்டாங்க பஜ்ஜென் தோறது இந்த மாதிரி நான் தொழுதுட்டு இருந்தேன் நோன்பு வச்சுருந்தேன் இன்னைக்கு நோன்பு தரேன்னு சொன்னார் தொழுகைக்கு ராத்திரி எந்திரிச்சு வெளனே போகலான்னு பார்த்தா இன்னைக்கு படுக்க வச்சு இறைவனுடைய பிற்பகுதியில் எழுந்து தொழு வைத்தார் இப்படி இப்படிலாம் சொன்னார் அப்படின்னு சொல்லி அதரத் ரசூல்லா இடத்துல அதரத் சல்மான் ரதி இல்லாவை பற்றி கம்ப்ளைண்ட் சொன்ன பொழுது அதரத் ரசூல்லா சல்மான் ரதி இல்லாவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க சதக்க சல்மான் சல்மான் மிகச்சரியானதை சொல்லியிருக்கிறார் சத்தியத்தை சொல்லியிருக்காரு அதான் சரி அதை மாதிரி கேட்டு நடந்துங்கன்னு நாங்கள் அதரத்தில் சொல்லலாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா துன்யாவின் மோகமே வேண்டாம் ஆசையே வேண்டாம் எல்லாம் எனக்கு ஆகிரத் மட்டும் போதும் என்று பிடித்துக் கொள்வதும் தவறு இதுக்கு நேர் ஆப்போசிட்டா வாங்க ஆகிறது பார்த்துக்கலாம் அப்புறம் இப்ப தேவை உலகம் உலகத்தினுடைய அந்த விஷயத்தை நாம் முழுமையாக அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தோடு என்ற கனவோடு அல்லாவை மறந்து தூதரை மறந்து மறந்து நன்மைகளை மறந்து பிறருக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து உலகத்தை அந்த மோகத்தில் படுத்து கிடப்பதும் சிரமம் அதுவும் மார்க்கத்தில் தடை அரிசிலை வந்திருக்கிறது மாளிகரடி எல்லாம் சொல்கிறார்கள் யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்ல அவருக்கு என்ன செய்வான் போதும் என்கின்ற மனதை அவருக்கு கொடுத்து நல்ல விளங்கணும் தான் கூடாது தேடல் கூடும் துன்யாவை தேடலாம் நம்ம தேவைக்கத்தக்கவாறு தேடலாம் மோகம் கூடாது அப்படியே அதிலே குப்பரா கடந்து படுத்து கடந்து அதையே காலை பிடித்துக் கொண்டிருப்பது கூடாது பாருங்க பாருங்க யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்ல அவருடைய உள்ளத்துல என்ற தன்மையை கொடுத்து விடுவான் அதாவது போதும் என்கின்ற மனதை கொடுத்து விடுவான் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிறான் தமிழில் இல்லையா ரெண்டாவது பாருங்க அவருக்கு துணியால என்னென்ன எல்லாம் ஆகணுமோ அதையெல்லாம் அவருக்கு சரி செஞ்சு கொடுப்பான் ஏன்னா இவருடைய மோகம் ஆகிரத்தை நோக்கி இருக்குது

அல்லாஹ் சொல்றான் ஜஅலல்லாஹுல் ஃபக்ர பைய்ன அய்னை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா எப்பம் பார்த்தாலும் பஞ்ச பாட்டு பாடிட்டே இருப்பார் ஒரு விதமான அவர் பொருளால் ஏழை கிடையாது மனதால் ஏழை அல்லாஹ் அப்படி ஆக்கிடுவான் அவர் மனதால் அவரை இல்லாதவராக ஆக்கிடுவான் இரண்டாவது சொன்னாங்க வஃபரக்க வஃபரக்க அலைஹி ஷம்ல அவருக்கு வர வேண்டிய காரியத்தை ஃபுல்லா அல்லாஹ் பிரிச்சு பிழிஞ்சு போடுவான் கையில கொண்டு சேக்க மாட்டான் வராது ஓலம் ஏத்தி மின துன்யா இல்லாமா குத்திர அளவு அவர் முட்டி மோதி பார்க்கறாரு ஓடி பார்க்கறாரு ஆடி பார்க்கறாரு கட்டி பிடிக்கிறாரு ஆனால் அவருக்கு தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் வந்து சேரும் அதான் இந்த சொல்ல சொல்றாங்க இப்போ அன்பானவர்களே ஆகிரத்து வேண்டாம் என்று துன்யாவோடு மோகத்தோடு இருப்பது கூடாது அதே நேரத்திலே துன்யாவை தேடலாம் தேவைக்கு தக்கவாறு அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்ல போனால் இந்த துவாவினுடைய முதல் பகுதியே இறைவா துன்யாவின் நன்மையை எங்களுக்கு கொடு என்று கேட்க கேட்க சொல்கிறான் அல்லா இந்த துன்யாவிலும் எங்களுக்கு நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான் அன்பான சகோதரர்களே மதினாவுக்கு ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் போகிற பொழுது கடுமையான வறுமை பஞ்சம் அங்கே சூழ்ந்திருந்தது அந்த மதீனாவை பெருமானார் பத்து ஆண்டில் எப்படி மாத்தினார்கள் வரலாற்றை நீங்கள் திருப்பி பாருங்கள் தெரியும் ஆரம்ப கட்டத்தில் யாராவது மரணித்து விட்டால் அவர்கள் கடன் சுமையோடு இறந்து போனால் பெருமானார் கடனை நிறைவேற்றுவதற்கு ஆள் இருந்தால் இல்லை என்றால் சல்லு அலா சாஹிபிக்கும் நீங்களே உங்க ஆளுக்கு தொலை வச்சுங்கன்னு போயிடுவாங்க அப்படி இருந்த மதீனா வெறும் பத்து வருஷத்துல அந்த மக்களை எப்படி பொருளாதாரத்தினை மேம்படுத்தினார்கள் என்றால் அந்த அரசு எவ்வளவு முன்னேற்ற பாதையில் போனது என்றால் சொன்னாங்க சொல்லாலி செல்வம் யாருக்காவது சொத்து விட்டுட்டு போனீங்கன்னா சொத்து எங்களுக்கு வேண்டாம் அவங்களுடைய வாரிசு கொடுக்கட்டும் யாராவது கடன் விட்டு போனீர்கள் என்றால் அந்த கடனை அடைப்பதற்குரிய வாரிசாரர்கள் அந்த நபருக்கு இல்லை என்றால் அந்த கடனின் சுமையை அடைக்கக்கூடிய பொறுப்பை என் அரசாங்கம் ஏற்றெடுக்கும் நாங்கள் சொல்லலிசம் பொருளாதாரத்தில் அவ்வளவு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் நிப்பாட்டினாங்க நபிகள் நாயகம் சொல்லலாளி செல்லம் ஏன் அப்படி நிப்பாட்டினாங்க அப்படின்னா துன் இல்லைன்னா பொருளாதார வசதி இல்லைன்னா ஒரு கட்டத்தில் என்ன வாகும் மனிதனின் மனம் திசை மாறி போய்விடும் தவறில் போய் விழுந்து விடுவான் ஏன் ஆபத்து ஆபத்து அவனுடைய ஈமானே பறிபோகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போய்விடலாம் காரணம் முஸ்லீம் ஆகிட்டோம் நாங்க யாருமே எங்களை கவனிக்கலை எந்த ஒரு அனுசரிப்பும் இல்லை எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இல்லை பின்ன என்னத்தை ஓட்டு இந்த மார்க்கத்தில் இருக்க என்று போகக்கூடிய சொல் ஏற்பட்டு காதல் கூண குஃப்ரா நாங்கள் செல்ல ஆலே சொல்றோம் ஏழ்மை வறுமை இருக்கிறதே அது குஃப்ரின் பக்கம் போய் அவனை சேர்த்து விடும் நாங்கள் சொல்ல ஆலே எனவே உலகத்தின் விஷயத்திலே நன்மையை அடைவதற்கு காசு பணங்களை சேர்த்து கொள்வதற்கு முயற்சிக்கலாம் அது அளவோடு இருக்க வேண்டும் உலகத்தில் வாழ வேண்டும் உள்ளம் உலகத்தோடு இணையாமல் வாழ வேண்டும் அதான் வாழ்க்கை ஆரிஃபின்கள் நமக்கு தரக்கூடிய விஷயம் அது அபுகனி பாலமோலாம் மிகப்பெரிய செல்வந்தர் அதிரத்து அப்துல் காதிர் ஜீலானி குர்திசெல் மிகச்சிறந்த இறைநேசர் ஆனால் அவர்கள் மிகப்பெரிய வாணிபம் செய்யக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய முதலாளி எல்லாம் இருந்துச்சு ஆனா அவங்களுடைய உள்ளம் இருக்க அது வந்து இந்த உலகத்தோடு ஆகலை அப்படி ஒன்றி போகவில்லை இரண்டரை கலக்கவில்லை அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு அன்பான சகோதரர்களே இப்ப துணியால நன்மையை கேட்கணும் அல்லாட்டு நீங்க கேட்கலாம் துணியாவில் நன்மை எப்படின்னு கேட்கறது எதை கேட்க நன்மைன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க அன்பான சகோதரர்களே அதற்கு அழியவனும் அபித்தாளி ரதியல்லாக சொல்லுகிறார்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகிறார்கள் அதர் செய்யுதுனா அழி ரதியல்லாம் சொன்னாங்க துனியாவில் நன்மை என்றால் என்ன ஒரே ஒரு விஷயம் தான் நன்மை அல் மர சாலிஹா ஒரு மனிதனுக்கு நல்லொழுக்கமுள்ள மனைவி அமைய பெறுவது அவனுக்கு துனியாவினுடைய பெரிய நன்மை நாங்கள் சொன்னார் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தமிழக இல்லையா குல்லுஹா அத்து உலகம் எல்லாமே மனிதனுக்கு சுகம் தரக்கூடியது இன்பம் தரக்கூடியது சுகம் தரக்கூடிய இன்பம் தரக்கூடிய இந்த உலகத்திலேயே மனிதனுக்கு ஆக சிறந்த இன்பம் தரக்கூடிய சுகத்தை தரக்கூடியது எது என்றால் ஒரு சாலிஹான நல்லொழுக்கம் உள்ள பெண் என்றாங்க சல்லாடி சொல்வது ஒரு நல்ல சாலிகான பெண் அமைய பெறுவது இந்த உலகத்தின் ஆகப்பெரிய நன்மையான காரியத்தை அவள் பெற்றதற்கு சமம் என்றார்கள் பெருமான் ஒரு மனிதனுக்கு அல்லா இரையச்சத்தை அதிகரித்து கொடுத்தான் இறையச்சம் கிடைக்கப்படுவது பெரிய பாக்கியம் இறையற்றோடு அவருடைய வாழ்க்கை கருகிறது அவருடைய பார்வை அவரின் பேச்சு அவருடைய நடவடிக்கை அவருடைய நடை உடை பாவனை எல்லாம் அல்லாவின் அச்சத்துக்கு உட்பட்டிருக்கிறது இது பெரிய அருள் கிப்ட் இதுக்கு பின்னாடி அந்த அடியாருக்கு அல்லா எதை கிஃப்டா கொடுப்பானா

தன்னை விட்டு அந்த வெளியே போய்விட்டால் வியாபார விஷயமாக தொழில் விஷயமாக பயணத்தின் விஷயமாக வெளியேறிவிட்டால் இவர் மூலம் தனக்கு கிடைக்கப்பட்ட பொருளாதாரத்தையும் குழந்தைகளையும் தன்னுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கற்பையும் பேணி பாதுகாப்பால் இந்த நாலு தன்மை இருக்கக்கூடிய பெண்ணே சாலிகான பெண் என்றால் என்றார்கள் பெருமானா சொல்லுங்கள் உயர்ந்த நல்லொழுக்கம் உள்ள பெண் இந்த நாலு அடையாளம் உட்பட்டவர்கள் நீங்க யோசிக்கங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னென்ன தன்மைகள் எல்லாம் இருக்கிறதா அதற்கு ரசூல்லா சொல்லாசு சொன்னாங்க பாருங்க ஒரு மனிதனுக்கு துணியால அல்லாஹ் நல்லதை கொடுக்கணும் நான் என்ன கொடுப்பானா மூணு கொடுப்பானாமா மீன் சாதத்து இபினி ஆதம் ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் தருகிற நற்பேறுகள் மூணு முக்கியமானது மொதல் விஷயம் நல்ல சாலிகான பிள்ளையை அவனுக்கு ஜோடியாக்குவான் ஒன்று ரெண்டாவது அல் மஸ்கனு சாலி நல்ல விசாலமான குடியிருக்கக்கூடிய வீட்டை தருவான் இந்த வீட்டுக்கு போனால் அவருக்கு சந்தோஷம் கிடையாது மூணாவது சொன்னாங்க அல் சாலி தான் வை வைத்திருக்கக்கூடிய வாகனம் அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் நல்ல வாகனத்தை அவருக்கு அல்லாஹ் தருவான் இந்த மூன்றும் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் நன்மையை நாடினால் தரக்கூடியது என்று அதரத்து ரசூலுல்லாஹி சல்லல்லாஹி சொல்ல சொல்கிறார் அதரத்து இப்பா தன்னுடைய தப்சீருடைய விரிவுரையிலே இதே வசனத்திற்கு விளக்கம் எழுதியிருக்கிறார்கள் இறைவா எங்களுக்கு இந்த உலகத்திலே நன்மையை கொடு என்றால் என்ன நன்மை ஏழு விதமான நன்மைகள் இருக்கிறது உலகத்தில் ஏழு விதமான நன்மையை தான் அல்ல அந்த அடியார்களை கேட்க சொல்கிறான் அந்த ஏழு நன்மை என்ன விஷயம் ஆரோக்கியம் அதை விட பெரிய செல்வம் உலகத்தில் ஒன்றும் கிடையாது அந்த ஆரோக்கியம் எவ்வளவு பெரிய செல்வம்ன்றது இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது அதுவும் இதுபோன்று உண்டான நோய்க்கு முகம் கொடுத்திருந்தால் அந்த வேதனையை சுவைத்திருந்தால் எவ்வளவு சிரமமான ஒரு சூழல் என்பதை உணர்ந்திருக்கிறோம் ஆரோக்கியம் பெரிய நன்மை இரண்டாவது நல்ல சொந்தமான வீடு விசாலமான வீடு இதுவும் உலகத்தில் அல்லா தரக்கூடிய தான் மூன்றாவது நல்லொழுக்கம் உள்ள பெண்மணி இங்க நல்லா கவனிக்கணும் திரும்ப திரும்ப உலகத்தின் நன்மையைப் பற்றி பேசுகிற பொழுது எல்லா அறிஞர்களும் நபிகள் நாயகம் சல்லி சொல்ல முடிய அறிவிப்புகளும் ஹதீசனுடைய வார்த்தைகளும் அதற்கு விளக்கம் தருகிற பெருமக்களும் எல்லாம் சொல்லக்கூடியது நல்லொழுக்கம் உள்ள மனைவி நல்லொழுக்கம் உள்ள மனைவி நாலாவது இவருக்கு சீரமோல்லா சொல்றாங்க நன்மைகள் செய்யக்கூடிய பிள்ளைகள் வெறும் பிள்ளைகள்னு சொல்லலை இங்கே கவனிக்கணும் பெற்றோர்கள் அப்ப எப்படி தம்மனுடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் நன்மைகள் செய்யக்கூடியவர்களாகவும் உருவாக்கணும் அது யாருக்கு பொறுப்பு யாருக்கு கடமை பெற்றோர்கள் மீது கடமை இப்ப நன்மைகள் செய்யக்கூடிய பிள்ளைகள் ஒருவருக்கு கிடைக்கப்பட்டிருந்தால் இந்த துன்யாவினுடைய அளவு கொடுக்கப்பட்டவர் என்று பொருள் அஞ்சாவது சொன்னாங்க ரிசுக்கு உன் விசாலமான ரிஸுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் நல்ல வாழ்வாதாரத்தில் எல்லா விசாலத்தை தந்துருக்கிறான் இதுவும் இந்த உலகத்தினுடைய நன்மை தான் ஆறாவது சொன்னாங்க ரயில்முன் பயன் தரக்கூடிய கல்வி எந்த கல்வி துன்யாலையும் ஆகிரத்திலும் பயன் தருமோ அந்த கல்வியை ஒருவருக்கு கிடைக்கப் பொறுமையானால் இந்த உலகத்தின் நன்மை கிடைக்கப்பட்டவர் ஏழாவது சொன்னாங்க அமலைய சாலி சாலிகான நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்கும் இந்த ஆறு இருக்கு ஆனா அவர்கிட்ட வந்து அமல் இல்லை நல்ல நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் துனியாவினுடைய கயிறு அவருக்கு இல்லை என்றால் துனியாவுடைய நன்மை அவருக்கு இல்லை என்று பொருள் அன்பான சகோதரர்களே இப்போ துன்யாவின் நன்மையை கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நன்மைகள் எது எதுவெல்லாம் உண்டு என்பதையும் அறிஞர்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள் என்றால் அன்பான சகோதரர்களை இதையெல்லாம் நாம் அல்லாவிடத்தில் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் இந்த துவாவை ஓதுகிற பொழுது இதனுடைய பொருளை இதனுடைய ஆத்மார்த்தமான வார்த்தைகளிலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை இது எதை கேட்க நம்மை பணிக்கிறான் என்பதை உணர்ந்து கேட்கிற பொழுது நிச்சயமாக நமக்கு தருவான் எந்த சந்தேகமும் இல்லை எல்லாம் அதாவது உள்ள மனைவி கிடைப்பது என்பது மிகச்சிறந்த நன்மை உலகத்தின் நன்மை என்று சொல்கிறீர்கள் ஆமாம் இந்த மாதிரியான பாக்கியம் வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்க பெறவில்லை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதுக்கும் பெருமானா சல்லல்லாசன் சொல்வார்கள் ஒரு பெண்ணை நீங்கள் தேர்வு செய்கிற பொழுது எந்த அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும் ஒரு ஆணுக்கு பெண்ணை ஒரு ஆண் மகனுக்கு மனைவியை தேர்வு செய்கிறார் அவர் எப்படி தேர்வு செய்ய வேண்டும் எதை அளவுகோலாக வைக்க வேண்டும் நாலு விஷயத்தை அளவுகோலாக பொதுவாக சமூகம் வைக்கும் அவர் நல்ல பொருளாதார பின்புலம் உள்ள பெண்மணி நல்ல குடும்பம் பெரிய நல்ல வசதி வாய்ப்பான குடும்பம் ஒலி ஹசபிகா நல்ல பேர் வாங்கின குடும்பம் ஊர்ல பெரிய பேர் இருக்கு அந்த குடும்பத்துக்கு வலி ஜமாலிஹா நல்ல அழகு సౌందரியம் உள்ள பெண் மூணாஜா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நாலாவது வலி தீனிஹா marquéeട്ടുള്ള பெண் இந்த நாளையும் சொல்லி சொன்னாங்க ఫల్ ఫర్ బి దాతి దీన్ உன் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்றால் marquéeട്ടുള്ള பெண்ணை மனமுడిత్తుకోండి அப்படி மனமுడిచితేనా உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாகும் அதோடு மட்டுமல்ல இந்த உலகத்தில் கிடைக்கப்பட்ட மனிதர்களில் பட்டியலில் நீரும் சேர்ந்து விடுவாய் என்று நிலையில் நமக்கு மனைவி அமைய பெறவில்லை என்றால் மார்க்கப்பட்டு மிக்கவர்களாக உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது நீங்க கேட்கலாம் நான் நிக்கா முடிக்கும் பொழுது என்னுடைய மனைவிக்கு மார்க்க ரீதியில அந்த அளவுக்கு பெரிய நாலேஜ் இல்லை பெருசா குறானுவது தெரியல பெருசா மார்க்கத்தை பத்தி அல்லாஹை பத்தி ரசூலை பத்தி தெரியல பின்ன நான் என்ன செய்யறது இப்பவும் ஒன்னும் குறைஞ்சு போகாது அல்லாவை பற்றி தூதரை பற்றி மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை பற்றி சொல்லி சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது உருவாக்கலாம் முடியும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மார்க்கப்பட்டு மிக்கவர்களாக உருவாக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கிறது நிச்சயம் உருவாக்க முடியும் எனவே அதற்குரிய உண்டான முயற்சிகளை முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் என்பதையும் நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம் வல்ல ரஹ்மான் கூற சொல்லுகிற இந்த துவாவின் முதல் பகுதியை தான் உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன் தினா பித்துனியா ஹசனா துனியாவிலே நன்மையை கொடு அந்த நன்மை என்னென்ன என்பதை எல்லாம் விரிவாக்கம் செய்திருக்கிறோம் இன்ஷால்லா ஆகிரத்தினுடைய நன்மைகள் என்னென்ன என்பதை குறித்து வாய்ப்பு இருந்தால் வரக்கூடிய வாரங்களில் நாம் பேசுவோம் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் துனியாவினுடைய அனைத்து விதமான நன்மைகளையும் தந்து அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டு நம் எல்லோரையும் காத்து ரச்சிப்பானாக அமீன் வாக்குரு தாவான் அலமது இல்லாஹி ஆலமீன்